Hi friends, welcome to moonrumudichipromo. இன்றைக்கி நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தினி இப்போ வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணாலுமே சூர்யா வந்து இல்லை நான் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அருணாச்சலையா காலையும் சூர்யா காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம நந்தினி. தயவு செஞ்சு என்னை இந்த வீட்டில் இருக்க விடாதீங்க, நான் போகணும், நான் போயே ஆகணும், என்னை தடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வந்துட்டு அருணாச்சலையா இன்னும் சூர்யாவுக்கு கை சரியாகவே போகலாமா, அப்புறம் ஏமா நீ போகணும்னு நினைக்கிறேன்னு கேட்கும்போது, இல்லைங்க ஐயா எனக்கு தெரியும் அவருக்கு நல்லாவே போயிடுச்சு, நான் வந்து சுந்தரவல்லி அம்மா கூட இங்கே இருந்தேன்னா சுந்தரவல்லி அம்மா கூட போட்டி போடுற மாதிரி இருக்குது, என்னால் முடியாது ஐயா, நான் போய் தான் ஆகணும், அவங்க கூட நான் போட்டி போட விரும்பலை அப்படின்ற மாதிரி நம்ம நந்தினி டீசெண்டாக சொல்லிடுறாங்க. ஆனால் விடாதனால நம்ம நந்தினி வேறு வழியே இல்லாமல் காலில் விழுந்து என்னை விட்டுருங்க ஐயா அப்படின்ற மாதிரி கதறாங்க. அருணாச்சலையாவுக்கு வேறு வழியே இல்லாமல் சரி நீ இவ்வளோ கேட்குற போது நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ போமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் சூர்யா அடுத்தடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.